திருவண்ணாமலை அருகே நடைபெற்ற காளை விடும் விழாவில் சீறிப்பாய்ந்த காளைகள் முட்டியதில் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ராட்டினமங்கலத்தில் காளை விடும் விழா நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. வாடிவாசலில் இருந்து அவிழ்த்து விடப்பட்டதும் நிர்ணயிக்கப்பட்டிருந்த இலக்கை நோக்கி காளைகள் சீறி பாய்ந்தோடின. குறைந்த நேரத்தில் இலக்கை எட்டிப்பிடித்த காளைகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதி பெறாமல் நடத்தப்பட்ட இந்த காளை விடும் விழாவில் மாடுகள் முட்டியதில் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதனிடையே சிவகங்கை மாவட்டம் வாணியங்குடியில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் 15 காளைகளும் ஒரு அணிக்கு 9 வீரர்கள் வீதம் 135 வீரர்களும் பங்கேற்றனர். வட்ட வடிவ திடலின் நடுவே கட்டப்பட்டிருந்த காளையை நிர்ணயிக்கப்பட்ட 25 நிமிடங்களுக்குள் அடக்க வீரர்கள் போராடினர். வீரர்களிடம் அடங்காத காளைகளின் உரிமையாளருக்கும் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.